Hi families, நாங்கள் உங்களுடைய Lecture.
Hi LA families, LA couples.
நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
So இன்னைக்கு வந்து மஞ்சு வந்து எங்களை வந்து ஒரு விஷயத்துக்காக, ஒரு ஃபேமிலிலேயே ஒரு நல்ல விஷயத்துக்காக அழைச்சிருக்காங்க. அடுத்து நம்ம வீட்டில் வந்து ஒரு பிக்கஸ்ட் ஃபங்க்ஷன் வரப்போகுது. ஸோ அதுக்கு தான் அழைச்சிருக்காங்க. எதுக்கு? ஒருவேளை வயசுக்கும் வேலனுக்கும் காது குத்தா
காது குத்தா அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக நினைப்பீங்க. அப்படிலாம் கிடையாது.
இல்லை, மஞ்சு வந்து இன்னொரு வீடு கட்டிட்டாங்க, அதுக்கு பால் காய்ச்சி, அதுவும் இல்லை.
பால் காய்ச்சா அப்படியும் இல்லை. என்ன அப்படின்னா, மருமை எனக்கு வந்து ஃபஸ்ட்டு பிறந்த நாள் வந்து இந்த வருஷம் அடுத்த மாதம் கொண்டாடுறாங்க, 4ஆம் தேதி.
என்னன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பர்த்டே 4 ஜூன் 4
ஆமாம், கொடிக்கிற மேலே வச்சு கொண்டாடுற மாதிரி இருக்குது. அதுக்காண்டி வந்து பத்திரிக்கை கொடுக்கல, பட் தட்டு தாம்பலத்தோட மாமனுக்கு வந்து ரெண்டு மாமனுக்கே கொடுத்துருக்காங்க.
ட்ரெஸ்ஸு.
யார்?
எங்கள் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் ட்ரெஸ் எடுத்திருக்காங்க, அவ்வளோதான்.
ஆமாம், யார் யாருக்குன்னா, ராமனுக்கு கொடுத்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. எனக்கு கொடுக்கல நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க, பட் எனக்கு கொடுத்துட்டாங்க.
எஸ், கொடுத்தாச்சு.
பிறந்த நாள் அன்னைக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
எடுப்போம், இப்பதான் எடுப்போம். மேக்கப்புக்கு முன், மேக்கப்புக்கு பின். பயணம்லாம் எப்படி இருந்துச்சு?
எங்க அம்மா நடக்க
என்ன சொல்ற தர்ஷா? அப்பத்தாவை கூட்டு வா, வாங்க சொல்லு. அத்தைய வாங்க சொல்லு. அத்தை வாங்க, அத்தை வாங்க. ஆஹா, ஓஹோ,
ஆஹா, ஓஹோ, நஞ்சு போச்சு.
கீழே வச்சு எடுத்து வைக்கலாமே.
கீழே வைங்க, சும்மா வைங்கம்மா கீழே.
கீழே வைக்கப்ப நானும் வீடியோ எடுக்க முடியும்.
ஆ
அது பிரச்சனை இல்லை. நமக்கு ரெண்டு வீடியோ ஆகணும் எனக்கு.
வெட்டி காட்டு ட்ரெஸ்ஸு.
ஆமாம், சம்மந்தம் இல்லாமல் ஓடிட்டு இருக்கும் போது ஏதாவது போட்டே ஆகணுமே.
வேலை
எல்லாருக்கும் ஒரே கலரா இவரும்
நல்லா இருக்கு.
பிள்ளைங்களுக்கு மட்டும் வேற வேற.
பாருங்க ஒரே கலர்.
என் தம்பிக்கு ஒன்றும் அமையலை.
ஓகே, இல்லாத கலர்.
தம்பிக்கு அமையலை.
தம்பியும் போட்டிருப்பாரு கூட.
உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒன்று தான், அண்ணனுக்கும்.
அது பூ கூட.
இது வந்து பிறந்த வேலனுக்கு
பிறந்த நாள்
மஞ்சு காது குத்துறா வச்சிருக்கா.
வந்து காது குத்து.
காதணி விழா. காதணி விழாக்கு இப்படியா வரோம்?
காது குத்துக்கெல்லாம் கிராண்ட் என்னமா
அதுக்கு
மாமாட்ட 100 ரூவா பணம்
ஆமா,
பட்டு சேலை எல்லாம் வருமே.
இல்லை.
குதிரையில வந்து குடிப்பீங்களோ?
என்கிட்ட 100 ரூவா சில்லறை இல்லை.
குதிரையில வந்து குடிப்பீங்க பத்திரிக்கை.
ஏன்ட்ட நீ இரு வாரு. இல்லை, எடுத்துட்டு வாங்க.
இருங்க, இல்லைன்னா ஏன் மணி இருங்க, ஏன் மணி பிரச்சனை இருக்கு.
அதில் இல்லை, உன் மணி பேசுல இல்லை.
அது இடிச்சிடாது.
ஆள் இல்லையா?
200 ரூவா இருக்கு.
பிரச்சனை இல்லை, பட கரண்ட் வந்துருச்சு.
என்னடா களவாடுற?
ஏ பழம்.
இந்த வீடியோ மட்டும் எடுங்க. இப்படியே கொடு. எப்படி பார்க்க?
அங்கிட்டு போ, அங்கிட்டு போ. ஏ லட்சம் அப்படியே எடுங்க. அப்படியே வந்து
ஏன் இப்படியே நல்லா தான் இருக்கு.
புடி வா, அப்படியே வா மாமா.
வாங்க, அவங்களுக்கு தட்டு வச்சு கொடுக்க கூடாது.
வாங்க வாங்க எல்லாரும்.
சும்மா கையில
லெச்சு லெச்சு லெச்சு, அப்படியே பின்னாடி போங்க.
சும்மா குடுங்க. யாரு
நீங்களும் போங்க.
நம்ம வாங்குறோம், நீங்க குடிக்கீங்க.
சும்மா வாங்க, சும்மா வாங்க, சும்மா வாங்க.
4ஆம் தேதி பிறந்த நாள் கண்டிப்பா வந்துருங்க எல்லாரும்.
யாருக்கு பிறந்த நாள்?
வேலனுக்கு பிறந்த நாள்.
வேலனுக்கு.
ஃபர்ஸ்ட் பிறந்த நாள்.
கீழே வைங்க, கீழே வைங்க.
நீ வாங்கி.
சாக்ஸ் தான், ஒண்ணும் பிரச்சனை
வாங்க.
எடுக்கதான் எடுக்கணும்.
ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த பர்த்டே டயத்தில் கடைசியாக கிளம்ப போகும்போது ரொம்ப ரஸ்ஸாக அவசர அவசரமாக தான் கொடுத்தாங்க.
அவசர அவசரமா டைம்
ஸோ ஒரு வழியாக கொடுத்தாச்சு. என்ன கொடுத்தாங்க எடுங்க.
என்ன கொடுப்பாங்க? தட்டு தாம்பளத்தில் பழம் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து ராமியோவாவுக்கும் சரி லெக்சருக்கும் சரி எல்லாருக்குமே ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு.
ம்
மகிழனுக்கும் ஒரே ட்ரெஸ்ஸு, தர்சனுக்குமே ஒரே கலர் ஒரே ட்ரெஸ்ஸு எல்லாருக்குமே. ஸோ எந்த ட்ரெஸ்ஸுங்கிறத நாங்கள் காமிச்சிருவோம். இந்த இருக்கு பார்த்தீங்கன்னா கோட் மாடல் இருங்க வரேன். ஃபேண்டெல்லாம் ஒன்றா இருக்குது.
ம்
கோட் மாடலில் கொடுத்துருக்காங்க ஃபேண்டு. ஸோ அது அன்னைக்கு போடுற மாதிரி ஐடியா பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆனால் வேலன் பர்த்டேக்கு வந்து இந்த ரெண்டு பேருக்கும் வேறு ட்ரெஸ் போடலாங்கிற மாதிரி நானும் யோகாக்காவும் பேசி வச்சுருக்கோம். அது என்ன ட்ரெஸ்ஸுன்னு சொல்லி அன்னைக்கு பாருங்கள்.
இது வந்து கப்புள்ஸ் காம்போ ட்ரெஸ். இந்த கலரு கண்டிப்பாக தெரியும்னு நினைக்கிறேன்.
ஸோ ரெண்டு பர்பிள் கலர்.
இது பர்பிள் கலர் ரெண்டு பேரும். இதே இது அண்ணனுக்கும் கொடுத்துருக்காங்க.
பர்பிள் கலர் தானா?
ஆமாம் ஆமாம், இதே சேம் கலர் தான் நினைக்கிறேன்.
அப்படியா? தெரில, நான் வீடியோ பார்க்கல இன்னும்.
ஆமாம், வீடியோவில் தானே இருந்துச்சு.
பார்த்தா மேபி தெரியும்.
எல்லாம் ஒரே மாதிரி தான் எடுத்திருப்பாங்க. ஸோ இதே மாதிரி அன்றைக்கும் கொடுத்துருக்காங்க. எல்லாருமே ஒரே மாதிரி அன்றைக்கி போடுற மாதிரி.
ஒரே கலர்.
ஸோ அன்றைக்கி பிறந்த நாளைக்கு போடுற மாதிரி கொஞ்சம் ஃபேண்ட் எடுத்திருந்தா பிறந்த நாளுக்கு கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். வேட்டிங்கிறது மொட்டைக்கு நல்லா இருந்திருக்கும். பரவாயில்ல, பிறந்த நாளுக்காவது ஃபேண்ட் எவ்வளோ கூட,
வேஷ்டி விலை கூட. சரி, ஃபேண்டு வந்து உனக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபேண்டு போடுவீங்க, அவங்க எடுக்கிறது ஒரு ஃபேண்டாக இருக்கும். அதனால் வேஷ்டியாக எடுத்தாலே பெஸ்ட்டு அப்படிங்கிற போய் தான் எடுத்தாச்சு.
அதனால் வேட்டியாக எடுத்துட்டாங்க. சரி ஓகே, அதனால் அன்றைக்கி நம்ம வந்து வேட்டியே கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஸோ இப்போ வந்து எதுக்கு எங்களை அழைச்சிட்டு போனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வேலனுக்கு வந்து ஃபஸ்ட்டு பர்த்டே, அதனால தான் நம்மளை அழைச்சிட்டு போனாங்க. அன்னைக்கு தான் ஸ்கூல் ரீஓப்பன் வேற சொல்கிறாங்க, எப்படின்னு தெரியலை.
2ஆம் தேதி ஸ்கூல் ஓப்பன் சொல்கிறாங்க. மேபி பார்த்துட்டு, ஏன்னா சாயங்காலம் தான் கேக் கட் பண்ணுறாங்க. நம்ம வந்து ஸ்கூலில் அன்றைக்கி காலையில் தம்பியை விட்டுட்டு ஒரு 2 மணிக்கு ஸ்கூல் ரிட்டர்ன் விட்டுருவேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 9 மணிக்கு ஸ்கூல் போய்ட்டு ஒரு 12 மணிக்கு கூட்டிகிட்டு நம்ம போனால் கரெக்டாக இருக்குமோன்னு தோணுது. சாயங்காலம் டயத்தில் ஊருக்கு போயிடலாம், அப்படியே நம்ம கேக் கட் பண்ணிக்கலாம்ங்கிற மாதிரி ஐடியா இருக்குது. இல்லை அன்றைக்கி பர்மிஷன் கேட்டு தம்பிக்கு லீவ் போடக்கூடாதுன்னு நானுடைய பிளானு. தம்பி வந்து லீவே போடக்கூடாதுன்னு நான் நினச்சோம். ஸோ பார்ப்போம் அந்த டயத்தில் எப்படி இருக்குது, இல்லை கொஞ்சம் ஸ்கூல் டேட் மாறி வருமானு அப்படிங்கிறத அன்றைக்கி தான் பார்ப்போம். ஸோ 4ஆம் தேதி தான் வேலனுக்கு வந்து பிறந்த நாள். எங்கே கொண்டாடுறோம் அப்படின்னா நம்ம கொடிக்கிற மேலே வீட்லேயே மஞ்சு மாமா வீட்லேயே வந்து மாடியில் பண்ணுறோம்.
மாடியில் வந்து செட்டெல்லாம் போட்டு டைல்ஸ் எல்லாமே போட்டுட்டாங்க.
செட்டு டைல்ஸ் எல்லாம் போட்டு சூப்பராக மேலே வச்சுட்டாங்க. நான் என்ன பார்க்கல.
ரெடி பண்ணியாச்சு. நான் பார்க்கல, போய் தான் பார்க்கணும்
மேபி இதுக்கப்புறம் வீடியோ அண்ணா நீ எதுவும் போட்டால் உண்டு. ஏன்னா சின்னதாக பால் காய்ச்சி மாதிரி சின்னதாக பண்ணுற மாதிரி இருக்குது.
அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
பட் சொல்கிறாங்க எப்படின்னு தெரியல, நமக்கு தெரியல. அது ஆமாம், பால் காய்ச்சி இல்லை, சும்மா பண்ணுறோம்.
எனக்கு இவங்க நீ சொல்லி தான் எனக்கு தெரியும். பால் காய்ச்ச மேலே சிறுசா சிறுசா பால் காய்ச்ச பண்ண போகிறாங்க அப்படின்னு.
ஏன் அம்மா என்ன சொல்லுச்சுன்னா, இப்போ வீட்டு பால் காய்ச்சிக்கு தான் 2 மாமனும் வரல, இதுக்காவது ஒருத்தன் வந்தால் போதும் அப்படின்னு சொன்னாங்க.
ஒருத்தன் வந்தால் போதும் அப்படின்னு.
ஒருத்தன் இல்லை, 2 பேரில் யார் வேணாலும் வாங்க, இல்லை 2 பேரும் வந்தாலும் சந்தோஷம்.
ஸோ அதுக்கு தான் அந்த ட்ரெஸ்ஸா?
அதுக்கு ட்ரெஸ் இல்லை, நீ வேற. நான் என்ன சொன்னேன், அம்மா என்னால் இப்போ வர முடியாது, நான் இன்னும் நிறைய இது ஃபங்க்ஷன் இருக்குது, நான் அலையணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கனால ரூஃப் போடுறாங்க.
ஆமாம். ஸோ மேலே வேற சென்ட்ரிங் போடும்போதும் வரணும்.
தம்பி ஸ்கூல் போகணும், எனக்கு அங்கிட்டு ஃபுல்லாகவே இந்த மாதம் லாஸ்ட்லேருந்து ஃபுல்லாக வேலை இருக்குது.
மேபி ரூஃப் போடுறதுக்கு ஒரு நாள் முன்னக்கூட்டி அந்த மாதிரி வச்சா கூட நல்லா தான் இருக்கும்.
ஆமாம், அதனால ஆமாம் அந்த மாதிரி இருக்கனால கொஞ்சம் இதாக இருக்குது.
ரெண்டு பேருமே வந்துடுவோம்.
சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வராங்கன்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது. எங்கள்கிட்ட சொல்லவும் இல்லை அத்தை.
சொல்லவே இல்லை.
எப்படி எங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா வீடியோ பார்த்துட்டு இவங்க சொன்னாங்க.
நான் வீடியோ பார்த்தா தெரிஞ்சிருக்கும்.
அத்தை வந்து ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி அண்ணனுக்கு ட்ரெஸ்ஸு கொடுத்துட்டோம்டா, உனக்கு அங்கே வந்து நாங்கள் கொடுக்குறோம்டா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது வரைக்குமே சொல்லவே இல்லை.
எதுக்குமா என்னன்னு கேட்டால், அது என்ன ட்ரெஸ் வீடியோ போட்டாங்களே எனக்கு ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி சொல்லுச்சு. என்னம்மா அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரிடா சொல்கிறேன், நீ கோச்சிக்காத, நேற்று ஃபஸ்ட்டு அண்ணனுக்கு கொடுத்துட்டேன், உனக்கு சொல்லலை, என்கிட்ட சொல்லவே இல்லை எதுவுமே, அவனுக்கு கொடுத்த பிறகு நீ வீடியோ பார்த்து நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காதடா அப்படின்னு சொல்லுச்சு.
உன்ட்ட சொல்லலையேன்ட்டு அப்படி கோச்சு.
அம்மா இதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அண்ணன் தானம்மா கொடுத்தேன், எனக்கு இங்கே தானம்மா நீங்கள் வரீங்க, நான் ரொம்ப தூரத்தில் இருக்கேன்.
அவ்வளோ பிரச்சனை இல்லை.
அண்ணனே இப்போ இங்கே வரணுன்னாலுமே எப்படியும் 6 ஹவர் ஆகும். மஞ்சு அம்மா அப்பா யார் இங்கே வந்தாலும் கிட்டத்தட்ட 8 ஹவராவது ட்ராவல் ஆகும்.
ரொம்ப தூரம்.
ரொம்ப தூரம், அவங்களுக்கு செட் ஆகுது இவ்வளோ தூரம்.
இன்னொன்று ரோடுமே கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கு.
ஆமாம், அது நம்ம பழகிட்டோம், அடிக்கடி போகிறனால எனக்கு பழகிருச்சு. அவங்களாம் புதுசாக வந்தோம்னா ரொம்ப லாங்காக தெரியும்.
ரொம்ப லாங்கு.
அதனால நீங்கள் எதுவும் ஒன்றும் பிரச்சனை நீங்கள் வரும்போது கொடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அப்படியே சிவகங்கை கொடுத்துட்டு அப்படியே நீங்கள் வந்து சாயங்காலம் ஊருக்கு போவேல நைட்டு நமக்கு வந்து பத்திரிக்கை வச்சு கொடுத்துருப்பாங்க.
அது அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்தீங்க.
அந்த வீடியோ தான் பார்த்துருப்பீங்க. ஸோ எங்களுக்கு கொடுக்கலன்னு மட்டும் யாரும் நினைக்காதீங்க.
ஆமாம்,
மஞ்சு பண்ணால் 2 பேருக்கு பண்ணிடுவான்.
கொடுத்தாச்சு. ரெண்டு பேருக்குமே ஒரே நாளில் கொடுத்தாச்சு.
ஆமாம், நாங்கள் லேட் பண்ணோம்.
நாங்கள் வீடியோ போடுறதுக்கு நாங்கள் கொஞ்சம் டிலே பண்ணிட்டோம், அவ்வளோதான்.
அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் கேட்ட வீடியோலாம் போட்டுட்டு இந்த வீடியோ அடுத்து போகலான்னு நினச்சோம்.
ஆக்சுவலி இந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் தம்பியோட அன்பாக்சிங் போடலாம்னு நினச்சோம்.
தம்பியோட
பட் அதுவே நிறைய கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க, அன்பாக்சிங் போடுங்க அன்பாக்சிங் போடுங்கன்ட்டு.
கேட்க
ஸோ அதனால் இன்றைக்கி அன்பாக்சிங் போட்டுட்டு நாளைக்கு வந்து இந்த வீடியோ போடலான்ட்டு
இந்த வீடியோ வந்து அன்பாக்சிங் பார்த்த அன்னைக்கு தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணுறோம்.
எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நாளைக்கு நீங்கள் பார்ப்பீங்க இந்த வீடியோ. ஐ மீன் இன்னைக்கு நீங்கள் வீடியோ பார்க்கும்போது அது இன்னைக்கு அப்படி வச்சுக்கோங்க.
ஆமாம், ஒழப்பாது அவங்கள.
ஸோ அந்த மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்து மேலே ரூஃப் போட போகிறாங்க.
ரூஃபு
அதுவுமே எப்போ எல்லாத்தையும்லாம் சொல்லலை, நம்ம ஃபேமிலி மட்டும்தான்.
ஃபேமிலிக்கு மட்டும் சொல்கிறோம்.
இங்கே எங்கள் வீட்டில் இருந்து யாரையும் கூப்பிடல.
மச்சான், மாமா, அத்தை, மாமா எல்லாத்தையும் நான் சொல்கிறேன். இவ சொல்லாட்டி நான் சொல்லி தான் ஆகணும். ரெண்டாவது எங்கள் அண்ணன்ட்ட சொல்லணும், அண்ணிக்கிட்ட சொல்லணும். அப்புறம் மாமா அங்கே இருக்கிற என் தங்கச்சி ஹஸ்பண்ட் மாமாவும் மஞ்சிட்டையும் கண்டிப்பாக சொல்லணும்.
தங்கச்சிட்டி மாமா சொல்லணும்.
அப்புறம் ஊரில் இருக்கிறவங்கள்ட்ட அப்பாட்ட கேட்டுட்டு யார் யாருக்கெல்லாம் சொல்லணும்னு கேட்டுட்டு, நான் என்னைய பொறுத்த வரைக்கும் தொட்டு தொட்டு போயிடும்.
அப்படியே தொட்டு தொட்டு போயிருது.
அதனால ஃபேமிலி அண்ணன் தம்பி அவங்களுக்கு மட்டும் சொன்னால் போதும்.
என் கூட பிறந்தவங்க இவங்க கூட பிறந்தவங்க அவ்வளோதான்.
இவங்க கூட என் கூட பிறந்தவங்க ஃபேமிலிக்கு மட்டும் சொன்னால் போதுங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா ரூஃபு போட நான் சொல்லவே வேணாம் தான் நினச்சேன்.
ஆமாம்.
பட் எல்லாருக்கும் சொல்லணுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தனால நான் இப்போ எல்லாருக்குமே சொல்லிடுவோம். ஒரு 4-5 பேர் சேர்த்து சொல்லிப்போம்.
ஏன்னா அதை ஒட்டி தான் நம்ம வந்து நிலவாசல் வைக்க போகிறோங்கிறதுனால அவங்க சொன்னாங்க.
நிலவாசல் வந்து உடனே வைக்கிற மாதிரி நம்ம இன்ஜினியர் என்ன சொல்லிட்டாரு. அதனால இப்போ அதை தள்ளி போடுற மாதிரி நான் ஐடியா பண்ணிட்டேன். கொஞ்சம் லேட்டாக பண்ணுங்கன்னா தண்ணியெல்லாம் அடித்து கொஞ்சம் இதெல்லாம் பிளான்லாம் வச்சுருக்கேன்.
ஆமாம்.
அதெல்லாம் முடித்த பிறகு கொஞ்சம் லேட்டாக பண்ணுங்க, நல்லா நல்லா பார்த்து நிலம் வச்சுருவோம் அப்படின்னு இருக்கு.
வேலன் பிறந்த நாள் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட அந்த டயத்துல கூட வைக்கலாம்.
லேட்டாக தான் வைக்கணும், ஒரே தான் வைக்க முடியாது.
இல்லை வேலன் பிறந்த நாள் முடிஞ்சு கடைசி லாஸ்ட்ல கூட வச்சுக்கலாமா?
4ஆம் தேதி ரூப்பே அந்த 28ஆம் தேதி 29ஆம் தேதி போடும் போது உனக்கு தண்ணியெல்லாம் அடிக்கிறதுக்கு ஒரு மாதம் கேப் விட்டுருவோன்னு சொல்கிறேன் நான்.
புரியுது புரியுது புரியுது.
ஸோ மேபி கேப் விட்டுருவோம், நிலம் வைக்கிறத கொஞ்சம் தள்ளி வைப்போம், அது வரைக்கும் வேறு வேலை பார்க்கட்டும்னு சொல்ல வரேன், வேறு ஒன்றும் இல்லை.
ஒரு மாசம் கேப் விட்டுட்டு போடுவோன்னு சொல்றியா? ஓகே ஓகே, சரி சரி.
ரைட்டா? ஆமாம். அதனால் அது அந்தந்த டயத்தில் பண்ணும். வீட்டோட வீடியோ வந்து இதுக்கப்புறம் நில இது ஆமாம் ரூஃப் போடும் போது மட்டும் கண்டிப்பாக காட்டுறோம்.
ரூஃப் போடும் போது கண்டிப்பா வீடியோ வந்து நம்ம எடுப்போம்.
பட் அதுக்கப்புறம் வீட்டு வீடியோ போட மாட்டோம். நிலம் வைக்கும் போது நிலையை மட்டும் காட்ட போகிறோம்.
நிலவாசல் மட்டும் தான் போடுவோம். இந்த ரூஃப் போடும்போது கூட வெளியில அவுட்லுக் காட்டாம மேல ரூஃப் மட்டும் காட்டுறோம்.
ரொம்பலாம் வீடியோ போடல, மேலே மட்டும் கிடையாது. ஏன்னா முக்கால்வாசி வீடு ரூப்பு போட்டாலே முக்கால்வாசி வீடு ஃபுல்லாக வந்துடும்.
தெரிஞ்சிரும்.
ஸோ அதனால் நம்ம லேட்டாக காமிப்போம். நிறைய பேர் அந்த வீடியோ போட்டதுக்கு ஏன் நீங்கள் வீடியோ போட்டீங்க, போடாதீங்க, உங்களுக்கு தனிப்பட்ட பிரச்சனை வரும் அப்படின்னாங்க.
போட்டீங்கன்னு தான் கேட்டாங்க. திஷ்டி
ஸோ அது கன்சிஸ்டி படம் நீங்கள் போடாத, தயவு செஞ்சு நீங்கள் வந்து பண்ணுறதை வெளியிலையும் சொல்லாதீங்கன்னாங்க. இது ரூப்பு போடுறது வந்து கம்பல்சரி எல்லாருக்குமே தெரியும், அதை மட்டும் நம்ம சொல்லி அதுக்கடுத்து ஒவ்வொரு அப்டேட் வந்து இனிமேல் அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணியாச்சு.
அவ்வளோதான்.
அதாவது அன்னன்னைக்கு நடக்கிறத மட்டும் நம்ம வீடியோவில் அன்னைக்கு காமிச்சுப்போம். ஃபங்க்ஷன் நடந்தால் வீடியோ காமிச்சுப்போம். ஸோ நில வச்சா நில வைக்கிறத மட்டும் காமிச்சுப்போம். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு அப்புறம் ஜன்னலெல்லாம் அவங்க வைப்பாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் மட்டும் நம்ம வீடியோ எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வச்சுருக்கோம்.
நிலவாசல் வைக்கும் போது இங்கேருந்து நான் வந்து எல்லாரையுமே கூட்டு போகிறதா நம்ம பிளான் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமாம், எல்லாரையுமே கூப்பிட்ற மாதிரி தான் பிளானு. ஆமாம், கூப்பிடலைங்க.
ஏன்னா மச்சான் தான் நின்று பண்ணணும், எங்கள் அண்ணன் தான் முன்ன நின்று பண்ணணும் அந்த டயத்தில்.
ஆமாம், அதனால் எல்லாரையுமே கூட்டிகிட்டு போகிற பிளான் வச்சுருக்கோம்.
அதனால கூட்டு போயிடுவோம்.
எல்லாருமே வாங்கன்னு சொல்லிட்டு.
அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பா தனி கார் வந்தாச்சு, அதனால பிரச்சனை இல்லை, நம்ம போய்க்கலாம்.
ஆமாம், அவங்க அவங்க பாட்டுக்கு வந்துடுவாங்க. அந்த ஃபேமிலி அவங்க வந்துடுவாங்க, நம்ம நம்ம பாட்டுக்கு போயிடுற மாதிரி ஒரு பிளான் வச்சுருக்கோம்.
நம்ம முதல் நாள் முன்னக்கூட்டியே போயிட்டோன்னா எங்கள் அப்பா 2 நாள் முன்னக்கூட்டியே போயிட்டோன்னா எங்கள் அப்பா வந்து இங்கேருந்து வந்து ஆளை கூட்டிகிட்டு வர்றதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
2 நாளைக்கு முன்னாடி போகிற மாதிரி இருக்கும். ஆளுங்களை கூட்டிகிட்டு வந்துடுவார். வரவங்கள கூட்டிட்டு. ஆமாம்.
ஆமாம், அதனால் பிரச்சனை கிடையாது.
ஸோ எல்லாமே அடுத்தடுத்து ஒவ்வொரு வீடியோ போடுறோம். வீடியோ போகிற அளவுக்கு சப்போர்ட் போய்கிட்டு இருக்கு. அந்த சப்போர்ட்டை கண்டிப்பாக பண்ணுங்கள்.
பண்ணுங்க.
ஏன்னா வீடியோ தான் நமக்கு வந்து தொழிலாகவே இருக்குது.
அடுத்து
இப்போ வீடியோ போட்டால் தான் நமக்கு அமௌண்ட்டுங்கிற மாதிரி நாங்கள் வீடியோ முடிஞ்ச அளவுக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
வீடியோ மட்டும் இல்லை, இந்த வெளியில் வர ப்ரொமோஷனும் அந்த மாதிரியும் தான் நம்மளுக்கு இது.
சரி, எல்லாமே அப்படி தான் போயிட்டுருக்கு.
ஸோ ப்ரொமோஷன் வருது, கேட்குறீங்க, அப்புறம் வந்து போயிருந்தீங்க. ஸோ கேட்டு கொஞ்சம் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். சரி, பார்த்துக்கலாம். கடவுள் கொடுப்பார் எல்லாருக்குமே. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடைய எல்ஏ கப்பல்ஸ் Laksharul. பாய்.